வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பேர்?
சஜினி.
சஜினி. ஓகே, இன்றைக்கி உங்களோட Birthday உங்களுக்காக சர்ப்ரைஸாக கிஃப்ட்டுகள் வந்திருக்கு, சரியா? எத்தனாவது Birthday உங்களோட?
இது 36.
36. ஓகே, இந்த 36வது பர்த்டேக்கு உங்களுக்காக யார் கிஃப்ட்டுகள் அனுப்பியிருப்பாங்க?
அதுதானே தெரியல, சர்ப்ரைஸாக இருக்கு.
சர்ப்ரைஸாக இருக்குது. யாராக இருக்கலாம், யார்கிட்ட இருந்து வந்திருக்கும்னு எதிர்பார்க்குறீங்க?
யாரு? சச்சின்.
யார் அது?
அக்கட மகன்.
எங்கே இருக்கார்?
இங்கே தான்.
இங்கே தான் இருக்கார். ஓகே, வேறு
வேறு யாரு?
வேறு
அவர் வேற.
வேறு யார்கிட்ட இருந்து வந்திருக்கலாம்னு எதிர்பார்க்குறீங்க?
அவர் தான் மேபி.
அவர்கிட்ட பேர்?
சச்சின் தான்.
சச்சின். ஓகே, அந்த நேமில் வரையில்லை, சரியா? வேறு யார்கிட்ட இருந்து வந்திருக்கலாம்?
வரலையா அதில்? வேறு யாரு?
சரி, வெளிநாட்டிலேருந்து வந்திருந்தால் யாராக இருக்கலாம்?
வெளிநாட்லையா? வெளிநாட்டு ம் இப்படி இல்லை அந்த அளவுக்கு.
ஷூரா? நான் வெளிநாட்டிலேருந்து தானே வந்திருக்கு.
ஆ,
யார்கிட்ட வந்திருக்கலாம்?
தெரியலையே.
சரி, உங்களுக்காக வந்த கிஃப்ட்டுகளை ஒன்று ஒன்றா பார்ப்போம், சரியா? ஓகே, Happy Birthday wish பண்ணி உங்களுக்காக Flower Bouquet வந்திருக்குது.
Thank you.
Okay, அது மட்டும் இல்லை, உங்களுக்காக இன்னும் ஸ்பெஷலாக கேனா கிஃப்ட்டுகள் வந்திருக்குது. அடுத்தடுத்து அப்படியே பார்ப்போம், சரியா? ஓகே, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட். ஓகே, Wish பண்ணி கேக்கும் வந்திருக்கு.
Thank you.
லாஸ்ட்டாக ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு. யார்கிட்டருந்து வந்திருக்கலாம்?
ஐயோ, எனக்கு இவ்வளோ சர்ப்ரைஸாக இருக்கே.
சரி, உங்களோட ரிலேஷனில் யாராவது அனுப்பியிருந்தாங்கன்னா யாராக இருக்கலாம்?
சயந்தினி.
சைந்தினி. யார் அது?
இங்கே தான் இருக்கா.
இங்கே தான் இருக்காங்க. யார் அவங்க உங்களுக்கு?
அதான் அக்கட மகன்.
அக்காட மகள். ஓகே, வேறு
வேற யாரு?
வேறு யாராக இருக்கலாம்?
துசா.
துஷா. யார் அது?
அவ ஃபாரின்ல இருக்கு.
ஃபாரினில் இருக்காங்க. ஓகே, அவங்க யார் உங்களுக்கு?
மிஸ்டர் ராசோட ஒய்ஃப்.
ஓகே, வேறு?
அவ்வளோதான்.
அவ்வளோதான். ஆனால் நீங்கள் இன்னும் பேர் சொல்லல அனுப்பினவங்களோட. சரி, இன்னொரு க்ளூ தரவா?
ம்.
சரியா? உங்களுக்கு நல்லா நெருங்கின ஒரு ஆள்கிட்ட தான் வந்திருக்கு, சரியா? நல்லா நெருங்கின ஒரு ஆள்கிட்ட தான் வந்திருக்கு. இங்கே இருந்தாலும் வந்திருக்கு.
இங்கேயா?
ஸ்ரீலங்காலேருந்து அனுப்பியிருக்காங்க.
யாரு?
யார்கிட்ட இருந்து வந்திருக்கு
தெரியல.
தெரியல. சரி, உங்களுக்காக வந்த லாஸ்ட் கிஃப்டையும் பார்த்துட்டு யாருன்னு சொல்லி பார்த்துருவோம். ஓகே ஓகே, உங்களுக்காக Chocolate Basket வந்திருக்கு.
Thank you.
ஓகே, உங்களுக்காக cake, அதோட Flower Bouquet, சாக்லேட்டுன்னு சொல்லி இதெல்லாம் யார் அனுப்பியிருக்காங்கண்டா உங்களோட அக்கா சுசி.
உண்மையா?
ஸோ அவங்க தான் எவ்வளோ அரேஞ்ச் பண்ணி அனுப்பியிருக்காங்க.
Thank you.
எதிர்பார்த்தீங்களா அவங்கள்ட்ட இருந்து வரும்னு சொல்லி?
இல்லை இல்லை, thanks.
Okay, அவங்க தான் இவ்வளோ அரேஞ்ச் பண்ணி அனுப்பியிருக்காங்க. உங்களோட அக்கா சுசி சார்பாகவும் Vavuniya Surprise Gift சார்பாகவும் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
Thank you.
Okay, welcome.